வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் நத்தம் ரோட்டில் சரவணபவன் ஹோட்டலுக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் 3 பெட்ரூமில் கிழக்கு பார்த்த திசையில் சூப்பராக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே அடுத்தடுத்து புது வீடுகள் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் நத்தம் ரோட்டில் கவர்மெண்ட் ஐடிஐ தாண்டின உடனே சரவணபவன் ஹோட்டலுக்கு அப்படியே லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னகரம் ரோட்டில் மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்தி 1950 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக 3 பெட்ரூமில் அருமையாக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. DUPLEX மாடலில் வரும் இந்த வீடு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 65 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீடு முழுக்கவே நல்லா பேஸ்மெண்ட்டை ஹைட் படுத்தி சூப்பராக கார் பார்க்கிங், நல்லா பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சிட் அவுட் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு சிட் அவுட் கொடுத்து முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் எல்லாமே நிலைய தேக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒர்க் பார்த்திங்கன்னா ஒரு 90% ஒர்க் போயிட்டுருக்கு. பெயிண்டிங் ஒர்க்கும் டிவி ஷோகேஸ் ஒர்க்கும் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 16, நல்ல ஒரு பெரிய ஸ்பேசிஸான ஹாலு. ஓப்பன் ஸ்பேஸில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. 11க்கு 10 அப்படிங்கிற கிச்சனு. கிச்சனில் பார்த்திங்கன்னா செல்ஃப் நிறையா கொடுத்துருக்காங்க. நீங்கள் திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். லைட்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்டு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துறாங்க. இந்த வீட்டுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டே ஒர்க் தான். உங்கள் பேரில் சர்வீஸும் மோட்ரு மட்டும் வாங்கிட்டால் போதும், மற்ற எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். அதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். மொத்தம் வந்து 3 பெட்ரூமு. கீழே வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் அதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற பெட்ரூமில் பார்த்திங்கன்னா மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி பீரோ மாடலில் செல்ஃபும் வச்சு கொடுத்துட்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான பாத்ரூமு. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. எல்லாமே பாத்ரூம் ஸ்பேசியஸாக இருக்கும். மொத்தம் 3 பெட்ரூமு. கீழே ஒரு பெட்ரூமு 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் நத்தம் ரோடு நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. இந்த ஏரியாவில் தான் நல்லா ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீடு நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, இல்லை வாங்கி வாடகைக்கு விட்னாலும் உடனே குடி போகலாம். அந்தளவுக்கு வந்து ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான். நீங்கள் வீடியோக்கு லாஸ்ட்டில் எண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே மாடியிலன்னு சுற்றி காமிச்சிருப்போம். ஃபுல்லாக முழுக்க முழுக்க ஒரு ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீட்டை வந்து சூப்பராக கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகிற வீட்டுக்குள்ளேருந்து ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகிற வழி ஃபுல்லாகவே எல்லாமே டைல்ஸ் வந்து கிரிப்பான டைல்ஸ் தான் ஒட்டியிருக்காங்க. எஸ்எஸ் ஸ்டீலில் சூப்பராக டிசைன் பண்ணி மேலே மாடி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பெட்ரூமு. இதுவும் பார்த்திங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு ரெண்டாவது பெட்ரூம். மேலே இருந்து ரெண்டு பெட்ரூமு. ஃபஸ்ட் செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி பீரோ டைப்பில் வந்து உட்டன் ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்பேசியஸான ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. ஷவர் முதற்கொண்டு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மூணாவது பெட்ரூமு. இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 21க்கு 11 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். இது மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடும். 21க்கு 11. இதில் ஒரு என்ன அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் தனியாக வந்துடும் இந்த இதுக்கு. அதில் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். 21க்கு 11 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கேட் ஒன்று, அதுக்கடுத்து ஒரு டோர் கொடுத்துட்றாங்க. அந்த வழியாக நம்ம வெளியில் இறங்கினா பால்கனி வியூ போயிடலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சேஃப்டி கேட்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பால்கனி வியூ. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கினா பால்கனி வியூ சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிளாஸ் ஒர்க்லாம் அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், தாராளமாக உங்களுக்கு வீடு பிடிக்கும். ஏன்னா நம்ம வீடு வந்து DUPLEX மாடலில் நத்த ரோட்டில் 3 பெட்ரூமில், அதுவும் 65 ரூபா பட்ஜெட்டில் இந்த வீடு சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பால்கனி வியூ. இதற்கடுத்து நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஏணியில் மேலே போய் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்டாக்ஸு ஒரு 1000 லிட்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே தட்டு ஓடு சுருக்கி போட்டு தட்டு ஓடெலாம் ஒட்டி தரக்கோட் பெயிண்ட் அடித்து சூப்பராக நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2 வீடு, ஒரு வீடு சேல் ஆயிடுச்சு, ஒன்று மட்டும் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸு வந்து பார்த்திங்கன்னா 65 லட்ச ரூபா. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க் லோனு 90% வரைக்கும் இந்த வீட்டுக்கு வாங்கி கொடுக்குறோம். நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். நம்ம வீடு ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் இந்த சுற்றி பார்த்திங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியா ஃபுல்லாகவே இருக்கும். வீடு வந்து நல்லா ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதுவும் நத்த ரோட்டில் பஸ் ஸ்டாப் ரொம்ப பக்கம், கவர்மெண்ட் ஐடி பக்கத்துலேயே இருக்குது. சரவணபவன் ஹோட்டல் நேராக வந்தீங்கன்னா பொன்னர் ரோட்டிலேருந்து வீடு இருக்குது. பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.